இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் ஆகட்டும், டிஎஸ்பி ஆகட்டும், இம்மீடியட்டாக நீங்கள் எரிச்சிருங்கன்னு சொல்லி செய்ததே தவறு. அதில் நிச்சயமாக வந்து டிஎஸ்பிக்கு பலதரப்பட்ட வகையில் கேள்விகள் எழும்பும். அதுக்கு அவர் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாரு. யூஸ்வலாக ஒரு சென்சேஷன் மேட்டராக இருந்தால் பொதுமக்களுக்கு ஃபுல்லாக சர்க்குலேட் ஆகிருக்கு, இந்த பொண்ணோட ஆடியோ போயிருக்குன்ற வகையில் ஒரு பிரச்சனை பெருசாக இருக்குன்ற வகையில் இருக்கும் பொழுது இவர் என்ன பண்ணியிருக்கோன்னா அதில் மார்ச்சுரியில் ரீட்டைன் பண்ணியிருக்கணும். காரணம் என்னன்னா ஃபைனல் ரிப்போர்ட் வரல. ஃபைனல் ரிப்போர்ட் அட்லீஸ்ட் வர வரதமாக அது காத்திருக்கணும். பாடியை கொடுக்க முடியாது, இவ்வளோ சட்ட சிக்கல்கள் இருக்குன்னு தெளிவாக அவங்க பேரண்ட்ஸ்க்கு சொல்லி அந்த பாடியை வந்து ரீட்டைன் பண்ணியிருந்தா, இப்போது இந்த ரிப்போர்ட்டை பார்த்ததுக்கப்புறம் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள் இதில் எனக்கு வந்து சரியான முறையில் வந்து